பிறந்தது முதல் தவழும் வரை குழந்தைகளிடம் இருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை அடிக்கடி எதுகழிப்பது, சாப்பிட்டவுடன் வாந்தி எடுப்பது. இது நோய் அல்ல. ஆனால் உணவு உடனேயே வெளியே வந்தால் போதுமான அளவு வயிறு நிறையாது, சத்தும் கிடைக்காது. பிறந்த குழந்தைகளின் செரிமான அமைப்பு மிகவும் மென்மையாக இருக்கும். மேலும் அவர்களின் வயிற்றில் உள்ள வால்வுகள் இணக்கமாக வேலை செய்யாது. இதன் விளைவாக தாய்ப்பால் கொடுக்கும்போது குழந்தைகள் காற்றை எளிதில் விழுங்கலாம். இந்த அதிகப்படியான காற்று அசௌகரியத்தை ஏற்படுத்தி உணவளித்த பிறகு எச்சில் ஊறவும் வாந்தி எடுக்கவும் வழிவகுக்கும். குழந்தைகள் சாப்பிட்ட உடனேயே அதனை வெளியே உமிழாமல் இருக்க தாய்மார்கள் தங்கள் தாய்ப்பால் கொடுக்கும் நுட்பங்களை கொஞ்சம் மாற்றினாலே போதும். குழந்தைகளின் செரிமான அமைப்பு மிகவும் குறைந்த திறனை கொண்டது. இதனால் குழந்தைகளுக்கு ஒரே நேரத்தில் அதிகமாக உணவளிக்காமல் நேர இடைவெளி எடுத்து கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் குறைந்த அளவு பால் கொடுக்க வேண்டும். இது விரைவாகவும் எளிதிலும் ஜீரணமாக உதவும். அதேபோல் பால் கொடுத்தவுடன் உடனேயே குழந்தையை படுக்க வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் தோளில் வைத்துக்கொண்டு பின்னர் படுக்க வைக்கலாம்.